ஹாய் வணக்கம் உறவுகளே. நான் ஊருக்கு போயிருந்தேன், அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அம்மா வீட்டில இருந்து என்னென்ன கொண்டு வந்திருக்கேன் அதுதான் காட்ட போறேன் உங்களுக்கு. எல்லாரும் அம்மா வீட்டுக்கு போக சொல்ல ஒரு பேக் தான் எடுத்துட்டு போவோம். ஆனால் அங்கேருந்து ரிட்டர்ன் வர சொல்ல நிறைய பேக் எடுத்துட்டு வரோம். இந்த மாதிரி அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு சொல்லுங்க. ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அம்மா வீடுனாலே அப்படிதானப்பா. இப்போ வாங்க, நான் எனக்கு அம்மா வீடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க உறவுகளும் எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சட்டி தான்ப்பா. சட்டி வந்து ரொம்பவே நான் ஆல்ரெடி இங்கே சென்னையில் வாங்கி ரொம்பவே ஏமாந்துட்டேன். அதனால ஊர்ல இருந்து சட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இதுக்காகவே போனல.
சூப்பராக. ஆமாம், இதுக்காகவே போனேன். சட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சட்டியோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இது நூறுரூபாய் இது. ஆனால் அவங்க எனக்காக பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் எண்பது ரூபா தான் கொடுத்து வாங்கினேன். இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கல. எண்பது ரூபா சூப்பராக இருக்குது சட்டி. எங்கள் மாமி தான் இல்லை பார்த்து செக் பண்ணி கொடுத்தாங்க, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குது சட்டி. எடுத்து இப்படி ஓரம் வச்சிடலாம். இப்போ மெயினாக கொடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த கோவக்காய், வெள்ளரிக்காய் எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் வந்து அவங்களே இந்தாமான்னு சொல்லிட்டு கொடுத்தது. நான் காசு கொடுத்தேன்னா கூட அவங்க வாங்கலை, அதுதான் உண்மை.
எல்லாரும் இந்த அம்மா தானே கொடுப்பாங்க, பின்ன போமானா கொடுப்பாங்க.
நீ எடுத்துக்கவா அப்படின்ட்டு அள்ளி போட்டு கொடுத்தாங்க. இதில் பாதி எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டேன். இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் செடியில் வளர்ந்தது தான், அவங்களுக்கு தோட்டத்தில் வளர்ந்தது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதோ இந்த வெண்டைக்காய் சூப்பர் வெண்டைக்காவும் இது செடியில் வளர்ந்தது.
பச்சை கோவக்காய்,
இது எல்லாமே வந்து அவங்க ஒரு பைசா கூட என்கிட்ட வாங்கலை, நீங்கள் எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே நான் மட்டும் வச்சில்லைங்க, இது எனக்கு மட்டும் எடுத்துட்டு மீதி எல்லாம் வர சொல்லி கொடுத்துட்டேன். நான் வந்தது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சண்டே மார்னிங் தானே வந்தேன். நான் சண்டே மார்னிங் வந்தேன். அப்போயே ஈவினிங்கே எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டேன் நான். இது மீதி எனக்கு செய்யறதுக்கு மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது.
வெண்டைக்காய்.
இதில் செஞ்சாலே ஒரு டேஸ்ட்டே
அதுக்கு நீ வந்து டெய்லி செய்யக்கூடாது, அப்பப்போ தான் செய்யும் செய்யணும். இந்த ஷின்சான் படத்துல கேப்சிகம் அதிகமாக வாங்கிடுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சம். ஆமாம், இருந்தாலும் காலி டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அவங்க அம்மா டெய்லி செய்வாங்க.
இங்கே பாருங்க, இது இந்த இந்த நாலு ஐட்டமும் வெண்டைக்காய், கோவக்காய், வெள்ளரிக்காய், இந்த இதெல்லாம் வந்து அவங்க அப்படியே அவங்க தோட்டத்தில் வந்து அப்படியே அள்ளி போட்டாங்க மனசார.
கத்திரிக்காய்,
அவங்க எப்பவுமே அவங்களாம் நல்லா இருக்கணும்ப்பா. ஒரு எடை கூட போடலை, அப்படியே இந்தாமான்னு சொல்லிட்டு கவரில் அள்ளி போட்டாங்க. நான் தான் சொன்னேன், இவ்வளோ கொடுக்குறீங்களே எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை எப்போ வரீங்க நீங்கள், இது வரைக்கும் வந்தாலும் நான் வெளியே போக மாட்டேன். அதுதான் இந்த தடவை நான் மார்க்கெட்லாம் போயிட்டு வீடியோ எடுக்கணுன்னே போனேன். ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா என் ஃபோனில் சரியாக வரல, நீ எடுத்துக்க மாட்டேன் எடுத்துகிட்டு வந்தா. அதனால தான் இந்த இதெல்லாம் கொடுத்தாங்க. புடலங்காய், இந்த பாவக்காய்,
அந்த அந்த கத்திரிக்காய் கலர் நல்லா இருக்குல்ல காமி, தூக்கி போடு, கேட்ச் போடு,
ஆமாம் சூப்பராக இருக்கும். ஆ பிடிச்சிக்கோ.
அழகா இருக்கு. இதுதான் வந்து இந்த ஒய்லெட்டு, பர்பிள்.
ஆமாம், இன்னொன்று
பர்பிள் வராது, ஒய்லெட். இது என்ன கலர் சொல்லுவாங்க சொல்லு?
இன்னும் டா இன்னும் டார்க்காக வரும்.
ஒயின் கலரா?
ஆமாம், இது வயலட் கலர் டார்க்கும் இருக்கும்.
நல்லா இருக்கு கத்திரிக்காய் கலர்.
கத்திரி கலர். இந்த கத்திரிக்காய் வந்தது.
இந்த திருப்பி காய்ச்சி பிடிச்சிக்கோ.
ம் இப்போ இந்த ஐட்டம்லாம் அவங்க சும்மாவே என்கிட்ட காசு வாங்க கொடுத்ததுனால நான் என்ன பண்ணேன், அவங்ககிட்ட காசு கொடுத்து வாங்கணுமேன்றதுக்காகவே இங்கே பார்த்தீங்களா தக்காளி இந்த கவர் ஃபுல்லாக கொடுத்தாங்கப்பா. வெறும் நாற்பது ரூபா தான் வாங்கினாங்க என்கிட்ட. எப்படி அஞ்சாறு கிலோ இருக்கும், பாதி கொடுத்துட்டேன். இதை எடுத்து வச்சிருக்கேன். மீதி பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த கவர் ஃபுல்லாக வந்தது. இது இது எல்லாமே நீங்கள் நினைக்க
அதான் சொன்னியே தக்காளி ஊறுகாய் பண்ணி தரேன்னு. நிறைய தக்காளி.
சுஷ்மி கிட்ட சொல்லியிருக்கேன், சரி பண்ணி தந்துடலாம். அது வீடியோ போடுறேன் பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி சீசனில் இருக்க சொல்ல நம்ம செஞ்சு வச்சுக்கலாம்.
ஆமாம்,
அது அதுக்காக தான். இதை நீங்கள் நினைப்பீங்க, சரி இது இங்கே சென்னையிலேயே கிடைக்குது, எதுக்கு நீங்கள் போய் இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் அன்பும் பாசமும் இருக்கு இல்லையா, அவங்க கொடுக்க சொல்ல நம்ம எப்படி வேணான்னு சொல்ல முடியும். அதுக்காக எல்லாம் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம்
சென்னையில் இருக்கும், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா?
ஆமாம் அது தெரியாது.
ஊரில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் கலரே மாறிடுச்சு பாருங்களேன். ஒரு மூணு நாள் நாங்கள் வேக வச்சு எடுத்து சாப்பிட்டுட்டோம். கார்ன் கொடுத்தாங்க, பேபி கார்னு. அதுக்கப்புறம் இதோ இந்த கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதான் வள்ளிக்கிழங்கு அப்படி சொல்லுவோம் நம்ம.
சோளம், ஸ்வீட் பொட்டேட்டோ,
அதில் பாருங்கள், அவங்க வந்து பலாப்பழமும் விற்றுட்டு இருந்தாங்களா, அந்த பலாப்பழம் சாப்பிட்டு அந்த இதுவும் எடுத்து வச்சுருக்கேன் நான். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்ல பலாப்பழத்தை வறுத்து சாப்பிட்றதுக்கு. இது இது வந்து எங்கள் வீட்டு செடி, நம்ம வீட்டு செடியில் முளைச்ச இது. இது என்னது இது செம்பருத்தி இலை. செம்பருத்தி பூ வந்து கொஞ்சம் வாடிடுச்சு, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த பாருங்க, சூப்பராக பச்சை பசேன்னு இந்த இலை. இது வந்து தலைக்கு நம்ம தேய்ச்சி குளிக்கிறதுக்காக தான், சுஷ்மிக்காகவே மெயின் இதை எடுத்துகிட்டு வந்தேன் பறிச்சு. இது பார்த்தீங்களா, இதுவும் எங்கள் வீட்டு மரத்தில் இருந்தது எல்லாமே. இதெல்லாம் எங்கள் மாமா தான் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. மட்டை அப்படியே தேங்காய் மரத்துலேருந்து விழுந்தது, அதை உரிச்சு தேங்காய் எடுத்து கொடுத்தாங்க. இந்த தேங்காய் அவ்வளோ சூப்பராக இருக்கும்பா, ரொம்ப தித்திப்பாக இருக்கும். இது எங்கே இருக்குது, நிறைய இருக்குது. அதனால் என்னால் வெயிட் தூக்க முடியும்னு சொல்லி நாலு தான் எடுத்துகிட்டு வந்தேன். நாலு உரிச்சு கொடுத்தாங்க. இந்த காய் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நாலு.
ஒரே ஆனந்தம் தான் போலயே.
ஆமாம், உங்கள் அப்பா உங்கள் அப்பா முகத்தை பார்க்கணுமே, இவன் என்னடா எல்லாத்தையும் வாங்கினா யார் தலையில் சுமத்த போறா அப்படின்னு சொல்லிட்டு.
மாங்காய்,
வீட்டில் இருந்தே ப பஸ்ஸுக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் பஸ் ஏறி இங்கே சென்னை திருவான்மியூர் வந்து, திருவான்மியூர்லேருந்து திரும்ப ஆட்டோக்கு தான், ஆட்டோலேயே வீட்டுக்கு வந்துட்டோம். எடுக்க முடியாது இல்லையா. இது இன்னொருத்தவங்க அவங்க மரத்தில் காய்ச்சதுன்னு சொல்லிட்டு இதை கொடுத்து விட்டாங்க. பழம் இல்லையா, அதனால் இது கொடுத்தாங்க. இது கொடுத்ததே அவங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு வாங்கிட்டேன். ம் நானாக வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த பூண்டும் புளியும் தான்ப்பா நான் வாங்கினது.
மாங்காய்,
எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு வாங்கினது இந்த பூண்டு. இது கொஞ்சம் சின்ன பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இது கொஞ்சம் பெரிய பூண்டு, குழம்புக்கெலாம் உரிச்சி கார குழம்புக்கெலாம் முழுசாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். பூண்டு சூப்பராக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா இது ஐம்பது ரூபா. இது அங்கே இந்த பாருங்கள், நல்லா பெரிய பூண்டு, இது சின்ன பூண்டு,
குட்டி பூண்டு.
குட்டியாக இருக்கும் பல்லு. இது நல்லாயிருக்கும். இது காரக்குழம்பு கூட அப்படியே கூட போடலாம், சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு இது ரெண்டு வாங்கினேன்.
ம்,
புளி வந்து அதே மாதிரி இதுவும் வந்து ஐம்பது ரூபா தான். இது வந்து புது புளி, இது பழைய புளி. நல்லா நல்லா இருக்குது அப்படியே சாஃப்டாக. இங்கே பாருங்க, நல்லா குழம்புக்கு ஊற வச்சு கரை கொஞ்சம் புளி போட்டாலே போதும், நிறைய குழம்பு வரும். இது அந்த மாதிரி பார்த்து வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மெயின் நம்ம எப்பவுமே நல்லா சாப்பாட்டு பிரியர் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா ஊரில் இந்த தடவை தாங்க ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணிட்டேன் நான். என்னென்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எனக்கு கிடைக்கவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா போயிட்டு எனக்கு பாருங்கள் இந்த வறுத்த வேர்க்கடலை உப்புக்கல்ல உடச்சி சிரிக்காதீங்க, இதெல்லாம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. எப்பவுமே எனக்கு எங்கள் வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ்னாலே இந்த மாதிரி வேர்க்கடலை, உப்புக்கடலை, பட்டாணி இந்த மாதிரி ஐட்டம் தான் கொடுப்பாங்க.
சாப்பாடுக்கே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுவீங்க தானே வேர்க்கடலாம்?
ஆமாம், இது இது வந்து அவர் ஆசையாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. பார்த்தீங்களா, சுட சுட அப்போ பொரிச்சிருந்தாங்க. இந்த வேர்க்கடலை எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒன்று கூட இந்த மாதிரி இந்த சென்னையில் வாங்குற மாதிரி எண்ணெயோ சொத்தையோ எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்கும் அந்த வேர்க்கடலை. அதனால் அது வாங்கி கொடுத்துருக்காரு எனக்கு. இந்த தட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஃப்ரைடே ஒரு வீட்டில் வந்து நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன். அப்போ எங்கள் மாமி பொண்ணு போயிட்டு வந்தாங்க. தான் என் தாய் மாமா தான் அவங்க. அவங்க பொண்ணு போயிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு இதில் வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ண,
மனசாட்சியே இல்லையாம்மா உனக்கு? தட்டு கூட எடுத்துட்டு வந்தியா?
ஏய் சி, அவங்க எனக்கு கொடுத்தாங்க. அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்புவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஒன்றுன்னா நான் அவங்ககிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ரேஷன் புடவை தானே நான் எப்போ இந்த ரேஷன் வேஷ்டியில் தானே நான் ப்ளவுஸ்க்கு லைனிங் கிளாத் கொடுப்பேன் இல்லையா, அது அப்போ அதை சொன்ன அவ அதுவா இந்தாங்கன்னு சொல்லிட்டு அதையும் அங்கே பாருங்களேன் எடுத்து வச்சுருந்தாங்க. இதை கொடுத்து விட்டாங்க எனக்கு. இந்த வேஷ்டியும் இந்த புடவையும் கொடுத்தாங்க,
ம்.
இந்த தட்டோட கொடுத்தாங்க. ம் அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க மெயின் இதுவே. நான் எந்த காரணத்துக்கு போனோம் அந்த காரணம் வந்து சூப்பராக எனக்கு ஆயிடுச்சு. எனக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் தீர்ந்துருச்சு, குழம்பு மிளகாத்தூள். அதுதான் அரைக்கிறதுக்கு அவங்க வந்து நல்லா ஒரு பதிமூணு ஐட்டம் போட்டு எனக்கு சூப்பராக அரைச்சி கொடுத்தாங்க. இது எப்படியோ இந்த இந்த கோலமாவு கூட எடுத்து போட்டு வச்சுக்குதுங்கடி. இது எதிர்பார்க்கவே இல்லை. இதை பாருங்க, கோலம் போடுறதுக்காக கோலம் பவுடரும் எடுத்து என் பேக்கில் வச்சிருக்காங்க. நான் இது வெயிட்டுன்னு சொல்லிட்டு நான் அங்கேயே வச்சுட்டு வந்தேன் கோலம் போடுறதுக்கு. அதையும் எடுத்து அவங்க தெரியாமல் வச்சுட்டு இருக்காங்க. இது பாருங்க. அதுக்கப்புறம் இதுதாங்க மெயின் மிளகாத்தூள். எல்லாத்தையும் கவர் கவராக பார்த்து பக்குவமாக எனக்கு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் இப்போ நான் டப்பாவில் எடுத்து வைக்கணும்.
குழம்பு மிளகாத்தூள்.
இது ஆமாம், இது ஒரு ஒரு பேக்கெட்டும் ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ இருக்க மாதிரி வெயிட்டும் போட்டாங்க. மொத்தம் அதான் எல்லாமே ரெண்டு ரெண்டு கிலோ அரைச்சோம்.
ம்.
மிளகா வந்து ரெண்டு கிலோ, தனியாக ரெண்டு கிலோ போட்டு மீதி அதோடைய கூட போடுற பொருளெல்லாம் போட்டு அரைச்சது. நல்லா இப்போ இது எடுக்க சொல்ல எவ்வளோ வாசனை பார்த்தியா, கலரும் சூப்பராக வந்தது.
சூப்பராக இருக்கு. ம்.
புது மிளகா எல்லாம் சிகப்பு கலர் மிளகா எல்லாம் போட்டு இங்கே மூணு கிலோ மூன்றரை கிலோ வரும் இது.
மூணு கிலோவா?
அங்கே அரை கிலோ மொத்தம் நாலு கிலோ அரைச்சதுக்கு நாலு கிலோ வந்தது. அங்கே பாதி கொடுத்துட்டு டேஸ்ட்டு பார்க்கறதுக்கு.
ம்.
இந்த பேக்கெட் இதெல்லாம் எடுத்து என்ன டப்பாவில் கொட்டி பேக் பண்ணி வச்சுக்க சொன்னாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே மிஷின் மிளகாத்தூள் அரைக்க போகிறோம் இல்லையா, அந்த மிஷினாண்ட பார்த்தீங்கன்னா அவங்களும் தெரிஞ்சவங்க தான் நம்மளுக்கு. அவங்க பாருங்க, இந்த பாருங்க செக்கில் ஆட்டின எண்ணெய், நல்லெண்ணெய், இதை வாங்கினேன்.
நல்லெண்ணெய்.
ம் நம்மளுக்கு எல்லாமே ரேட் கம்மியாக தான் கொடுத்தாங்க இதெல்லாம்.
சூப்பராக இருக்குமா அந்த வாசனை, மிளகாத்தூள் வாசனை.
ஆமாம், நல்லா அது அதுதான் நான் மாமிக்கிட்ட கேட்டு என்னென்ன போட்டாங்கன்னு சொல்லி பதினோரு ஐட்டம் போட்டாங்க. நானும் நோட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அதை அரைக்க சொல்ல கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை அரைச்சி பாருங்களேன், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு, கறிக்கு எல்லாமே, சாம்பார் ப சாம்பார் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாம்பாரும் சூப்பராக இருக்குது. எல்லாமே அங்கே செஞ்சு காட்டினாங்க எனக்கு. அவங்க டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நம்மளும் இன்றைக்கி இது பண்ணோம் இல்லையா, எறா வறுத்ததுக்கு போட்டோம் இல்லையா, எறாவும் சூப்பராக தான் இருந்தது, நல்லா இருந்தது. இந்த பாருங்கள், இது தேங்காய் எண்ணெய், பியூர் தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டினது. அங்கேயே கண்ணெதிர்க்கவே நானே பார்த்தேன்.
ம்.
சரி எனக்கு இது செக்கில் ஆட்டுறதெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்து அங்கே வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டே.
அதான் அங்க போனோடனே குழந்தை மாதிரி டான்ஸ் ஆடிட்டு தொண்டையை கட்டி வந்துட்டு
அது ஒரு உண்மைதான். ஆமா, எல்லாருக்கிட்டையும் நம்ம போக சொல்ல பேசுறோமா, அதனால எனக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு.
கட்டக்கோ.
அது இது பண்ண ம் வேற எதடி விட்டான். முக்கியமானதுங்க, எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீடு மட்டும் தானே இருக்கும். எனக்கு அம்மா வீடும் எங்கள் ஊர் எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா அம்மா வீடும் சரி, எனக்கு குலதெய்வமும் அதே வீடு தான், ஊரு தான். அதனால அது ஒரு சந்தோஷம். வெள்ளிக்கிழமை நாங்கள் கோவிலுக்கு போனது மட்டும் இல்லாமல் அன்னைக்குன்னு வந்து சங்கடகர சதுர்த்தி சொல்லவா வேணும். சங்கடகர அம்மனையும் நான் தரிசனம் பண்ணிட்டு குலதெய்வத்தையும் கும்பிட்டுட்டு அப்படியே விநாயகருக்கு பூஜை போட்டாங்க. போட்டது மட்டுமா, பிரசாதமும் கை நிறைய கொடுத்தாங்கங்க. சக்கரை பொங்கல், லெமன் ரைஸு, தேங்காய் சாதம், அப்புறம் ஸ்வீட்லாம் இதெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் ஜாலியாக நானும் எங்கள் மாமி பசங்க இன்னும் கொஞ்சம் ரிலேஷன்லாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் ஒன்றா கோவிலுக்கு போயிட்டு ஜாலியாக அம்மாவை பார்க்கறது போனது உண்மை. அப்படி இருந்து சில இந்த இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக. என்ன ஒன்று, நான் மட்டும் தான் போனேன், பசங்களை விட்டுட்டு போயிட்டேன். அதுதான் ஒன்று. இப்போ சுஷ்மி மட்டும் என் பொண்ணு என் கூட வந்திருந்தா இது எல்லாமே உங்களுக்கு வீடியோ எடுத்திருப்பா. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போக சொல்ல ஊரெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன், பாருங்க. இது எல்லாமே பார்த்தது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சில உங்களுக்கு இந்த பொருளெல்லாம் பார்த்தா அம்மா வீட்டு ஞாபகம் கண்டிப்பாக வந்திருக்கும். ஃபீல் பண்ணாதீங்க. என்னைக்கா இருந்தாலும் யாருக்கும் அம்மா வீட்டை விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? இன்னைக்கு ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ரொம்பவே உடம்பு முடியல. அதனால அவங்க இருந்திருந்தா எப்படி செஞ்சு அனுப்புவாங்களோ அதே மாதிரி என் தாய் மாமா வீடு எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்து என்ன நல்லபடியாக எனக்கு ஊருக்கு அமுச்சு விட்டாங்க. அது எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. அவங்களும் இந்த வீடியோவை பார்ப்பாங்க, பார்க்கணும். அப்போதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல. இதோட முன்னாடி சுஷ்மி நீ முடிச்சு விட்டுறி, எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது அம்மா வீடுன்னு உடனே. ம் ம் பாய் சொல்லவா?
பாய் சொல்லு.
சரி, உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவை நீங்களும் ஷேர் பண்ணிக்கங்க. உங்க அம்மா வீட்டில் என்னென்ன கொடுத்து விட்டாங்களோ எங்களுக்கும் சொல்லுங்க நீங்க.
ம்.
ஆனா என்ன ஒன்று, அம்மா இருந்தால் இன்னும் முறுக்கு இதெல்லாம் டேரெக்டாக அதிரசம்லாம் சுட்டு தருவாங்க. அதுவும் மிஸ்ஸிங் ஆகுது. அம்மா சீக்கிரம் நல்லா ஆகணும். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க அம்மாக்காக. நாங்களும் வேண்டிக்கிறோம். ம் ஓகே, பாய். ம்.